பத்திரிக்கை நண்பர்களுக்கும் கலை உலக நண்பர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இன்னைக்கு தான் எனக்கு ஒரு சஸ்பென்ஸ் உடஞ்சிது சிங்கம் என்ன தான் இருக்குதா யோகி பாபி சொன்னதுக்கு தெரிஞ்சது சரி நல்ல விஷயம் தான் இப்போ இந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சுன்னா என்ன ஒரு ஆபத்து இருக்குது தெரியுங்களா இந்த படம் பெரிய சக்சஸ் ஆச்சுன்னா எந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா நடந்தாலும் கரண்ட் ஆஃப் பண்ண சொல்லுவாங்க சார் அது லைட்டு போனா தான் சார் படம் சக்ஸஸ் ஆக அப்படிங்கிற மாதிரி அப்படி ஒரு சென்டிமெண்ட்டு வந்து சேர்ந்துருக்கோ சேர்ந்துடும் இந்த படத்தை பற்றி பேசுனா எல்லார்த்த பற்றி பேசணும்னா இந்த டேபிளை திருப்பி போட்டு இங்கே பார்த்தா பேசணும் அங்கே பார்த்தா பேசணும் அவ்வளோ ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க இது உண்மையிலேயே இந்தளவு கேதர் பண்ணுறது பெரிய கஷ்டமான விஷயம் என்ன இல்லை இதில் இருக்கிற அவ்வளோ பேர் பயங்கர பிஸியான ஆர்டிஸ்ட்னா இன்றைக்கி நான் திரும்ப திரும்ப கேட்டேன் தம்பி யோகி பாபு கண்டிப்பாக வந்துடுவாரா வந்துடுவாரான்னு கேட்டேன் என்ன அவ்வளோ பிஸியாக ஆளு கரெக்டாக வந்துட்டார் மற்றவங்க எல்லாரும் எங்கெங்கேயோ மாட்டிக்கிட்டு இருக்காங்க இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் யுவராஜ் வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயத்தை சொல்லி கொடுத்தாரு எனக்கு இல்லை புதுசாக மேடைக்கு வரவங்க நிறையா பேர் சொல்லுவாங்க நான் எனக்கு எனக்கு மேடையில் பேசி அவ்வளோமா பழக்கம் இல்லை அப்படிலாம் சொல்லுவாங்களா அது உங்களுக்கு என்ன மொழியில் வருதோ அப்படி பேசிட்டு போக வேண்டியதா அவர் அடித்தார் பாருங்க நான் வந்துங்க முதல் படங்க இப்படித்தானுங்க எடுத்துருங்க அப்புறம் படம் எடுக்கும்போது தானுங்க தெரிஞ்சதுங்க படம் பார்க்கறதுக்கு வேணால் சுலபமாக இருக்குங்க எடுக்கிறது வந்து பெண்டு கிளண்டு போங்க அவ்வளோதான் அதனால் வந்து எல்லாருக்கும் சொல்கிறேன் எனக்கு இந்த மேடை புதுசு மைக்கில் பேசி புதுசு அப்படிலாம் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை யுவராஜ் மாதிரி நம்மளுக்கு என்ன வருமோ அடித்து கிளப்பிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது அதையே தான் நம்ம டைரக்டர் பிரதாப் பண்ணார் பெரிய விஷயம் இன்போல ஆர்டிஸ்ட்டை சேர்த்து வச்சு இப்படி ஒரு படம் எடுக்கிறது எனக்கு என்ன ஒரு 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 பேட்டர்ன் படம் வரையில் நம்மளுக்கு சில படங்கள் வெற்றி அடையில் நம்மளுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும் இல்லையா அது மாதிரி இப்போ இந்த மதகஜராஜாவும் குடும்பஸ்தனும் ஓடுறது வந்து ஒரு சரி இப்போ ஜனங்களுக்கு ஒரே ரத்தம் கொலை அதையே பார்த்து பார்த்து இந்த மாதிரி ஒரு குடும்ப படத்தை ஜாலியாக காமெடியாக பார்க்குறது ரொம்ப ரசிக்கிறாங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு ரெண்டு படத்தின் மூலமாக நம்மளுக்கு நிரூபணம் இருக்குது அது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அதனால் நானும் ஜெயும் ஒரு பெரிய வெற்றிக்காக காத்துக்கிட்டு இருக்கிறோம் ஆறு வருஷம் தானே ஆச்சு பார்ட்டி படம் எடுத்து மதகாஜராஜா பன்னெண்டு வருஷம் கழித்து கோல் போட்டுருச்சே நாங்கள் ஃபிஜியில் அவர் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் பார்ட்டின்னு ஒரு படம் நடித்தோம் ரொம்ப ஜாலியாக ரொம்ப என்ஜாய் பண்ணி நடித்தோம் அப்படிங்கிறது அந்த அந்த படமும் கூடிய சீக்கிரம் வெளியானோம் இன்னைக்கு ஜெய்கிட்ட பேசுவீங்கள்தான் கேட்டேன் ஜெய் ராணி வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் ஆகிருக்குமா அப்படின்னு சார் பன்னெண்டு வருஷம் ஆச்சு சார் அப்படின்னு ஐயோ பன்னெண்டு வருஷம் ஆகி போச்சா அப்படிங்கிறது அப்போ வரையல் தான் நம்மளுக்கு தெரியுது அதே மாதிரி நம்ம நல்ல பட்டம் கொடுத்தீங்க இசை வள்ளல் இசை இல்லை அது சில சமயத்தில் அந்த இமான் அப்படின்னு பேர் இருக்கையில் இசை வள்ளல் இமான் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பழிச்சின்னு இருக்கு இல்லையா அது மாதிரி இந்த படத்தில் நிறையா அழகான ஹீரோயின்ஸ் நடிச்சுக்கிறாங்க நானும் கூட இந்த படத்துக்கு ஷூட்டிங் போய் ஒரு கெத்தாக போனேன் என்னென்னா அஜித் விஜயோட ஹீரோயின் தப்ப நம்மளுக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க நம்ம என்ன யூத்து தான் யார் இப்போ அவங்களுக்கு ஜோடியாக நடிக்கிறீங்கன்னா கீர்த்தனாங்க விஜய் கூட அஜித் கூட எல்லாம் ஜோடியாக நடிச்சவங்க இப்போ எனக்கு ஜோடியாக நடிக்கிறாங்க அப்படின்னு பட் அது அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்ததான்னு தெரியல அதையும் யோசிச்சுக்கணும் இல்லையா மட்டும் சந்தோஷமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க ரொம்ப மகிழ்ச்சி இந்த மாதிரி படங்கள் ஓடுறது வந்து ஒரு இப்போ சினிமாங்கிறது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே உள்ளே போனோம் ஜாலியாக சிரித்தோம் வந்தோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம் அதே மாதிரி இந்த படத்தில் வந்து அவ்வளோ இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு வந்து ரொம்ப கலகலப்பாக இருந்தது யோகி பாபு சொன்ன மாதிரி கவண்டமணி அண்ணன் கொண்டு நடிக்கையில் சிரிச்சுக்கிட்டே இருப்போம் எல்லா வசனத்தை மறந்து அப்புறம் நாங்களே சொந்தமாக வசனம் பேசுகிறது அந்த மாதிரி இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து அவ்வளோ பேர் ஆனந்தராஜன் இளகல் ரவி இளவரசன் எல்லாருமே வந்து ஒரு ஒரு டீம் இது வந்து அவ்வளோ ஜாலியாக இருந்தது அவ்வளோ பேர் இங்கே வந்திருந்தாங்கன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் நிச்சயமாக இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி அடையும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது நல்ல உள்ள ஒரு வெள்ளந்தியான தயாரிப்பாளர் கிடச்சிருக்காரு ஆனால் உஷாரானால் தான் உஷாரா தான் அவரே வந்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டு இந்த கேரக்டருக்கு இவங்க நல்லா இருக்கு அந்த கேரக்டருக்கு அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி பட்ஜெட் அவரே ஏற்றி விட்டார் அதனால் பிரதாப் உங்கள் மேலே பொருள் போகிறாது ஏன்னா வந்து அவ் இவ்வளோ பேரையும் வச்சுட்டு அவ்வளோ சீக்கிரமாக படம் எடுத்தாருங்க சொன்ன டைமில் டக்கு டக்குன்னு எடுத்து யார் யார் எப்படி அந்த டைரக்டருக்கு வந்து அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்துருச்சுன்னா ரொம்ப முக்கியம் தான் ஒரு படத்தை சீக்கிரமாக டைரக்ட் பண்ணி முடிக்கிறதுக்கு அந்த எடிட்டிங் நாலேஜ் இருந்தால் வந்து இல்லைன்னா அஞ்சு நாள் எடுக்கிற சீனை பத்து நாள் எடுத்துக்கிட்டு இருப்போம் அது இல்லாமல் ரொம்ப சிக்கனமாக எடுத்து நல்லபடியாக முடிச்சிருக்காரு எல்லா வகையிலையும் ஒரு சந்தோஷமான படம் எனக்கு இந்த படத்தினுடைய வெற்றிக்காக நானும் காத்துக்கிட்ருக்கிறேன் நன்றி வணக்கம்